வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். இன்றைய தகவல் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தொழில் எந்திரம் பற்றின விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். நீங்கள் தொழிலில் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் அதில் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ நீங்கள் தொழில் எந்திரங்கிறது இங்கே காலச்சக்கரப்படி நீங்கள் நாலு வருஷத்துக்கு வாங்கி வச்சுக்குவீங்க. நாலு வருஷம் அது வேலை பார்க்குங்க. இப்போ நாங்கள் வந்து தாத்தாக்கு தாத்தா எங்கள் பரம்பரையாகவே நாங்கள் வந்து இந்த தொழில் வீட்டுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு எந்திரம் போட்டு கொடுக்கக்கூடியவங்க. இது வந்து மாந்திரீக வழி, கேரள மாந்திரீக வழியில் நாங்கள் பண்ணக்கூடியது. இந்த எந்திரமானது வந்து எங்கள் கையால் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. எங்கள் கிட்ட நீங்கள் வாங்குறப்ப அது ஆறு மாதம் ஒரு வருஷமெல்லாம் வேலை பார்க்குறது இல்லை, நாலு வருஷம் உங்களுக்கு வேலை பார்க்குதுங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் உங்கள் தொழிலுக்கு ஏற்ற எந்திரம் நீங்கள் போட்டு வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் தொழிலை கொண்டு போய் வச்சுருவீங்க. அப்போ அந்த தொழிலுக்கு உண்டான வருமானங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துகிட்டே இருக்க ஆரம்பிச்சிடும். தொழில் வளர்ச்சியும் பெற ஆரம்பிச்சிருங்க. அது போக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போவாவது ஒரு சிக்கல்கள்லாம் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து கெட்ட சக்தியாக மாறி அது வந்து உங்களை வந்து தொந்தரவுகள் தனிப்பட்ட வகையில் உங்களுக்கு தொந்தரவுகள் பண்ணுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒன்றா ஒட்டுமொத்த ஜாதக ரீதியான முழு முப்பது நாள் காலச்சக்கர பரிகாரம் எடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரலாம். இப்போ நீங்கள் இந்த எந்திரங்கள் நீங்கள் வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே டெம்ப்ரவரி சொல்யூஷன். அதுவும் நீங்கள் காலச்சக்கரத்தில் நீங்கள் டெம்ப்ரவரி சொல்யூஷனே வந்து நாலு வருஷத்துக்கு எடுத்துக்கிறீங்க உங்கள் வாழ்க்கைக்கு. அதுக்கப்புறமா நிரந்தர சொல்யூஷன் அப்படிங்கிறது தான் வந்து முப்பது நாள் ஜாதக பரிகாரம் அப்படின்னு சொல்லி காலச்சக்கரத்தில் பண்ணக்கூடியது. அது லைஃப் லாங்காக எப்போவுமே பிரச்சனை வராது. இந்த எந்திரம் அப்படிங்கிறது டெம்ப்ரவரியாக நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அப்போது இந்த நாலு வருஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற பட்சத்தில் பழைய கர்மாக்கள் வந்து எப்போவாவது உங்கள் இந்த நாலு வருஷத்துக்கு இடையில வந்து குளறுபடிகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வருதுன்னா அதை சரி பண்ணிக்கக்கூடிய சூழலை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதுலேருந்து உங்களை வந்து தப்பிக்கக்கூடிய விஷயத்தை வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்படி தான் நான் வந்து ஒரு லாஸ்ட் வீடியோ தொழில் பற்றி நான் பேசியிருந்தப்போ போட்டிருந்தேன். ஒருத்தங்களுக்கு நான் தொழிலுக்கு வந்து எந்திரம் கொடுத்துருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்களுக்கு எல்லாமே நல்ல வளர்ச்சியில் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு பிரச்சனையில் வந்து அவங்க மாட்டிட்டாங்க. அடி அடித்து அவங்கள கொல்கிற அளவுக்கு கூட ஆட்கள் வந்து எதிரிகள் உருவாகி இருந்திருக்காங்க. அது வந்து பழைய கர்மாக்கள் வந்து இப்போ இந்த டைமில் அவங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கிறப்ப அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஃபுல் வீடியோ லிங்க் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். தொழிலுக்கு உண்டான எந்திரம் வாங்கி அவங்க பண்ண அவங்க பட்ட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. அவங்களுக்கு ஒரு மாதத்தில் சரியாயிரும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நான் அப்புறமா அவங்க வந்து ஒரு மாதம் கழிஞ்சும் பயந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க வேலையை பார்க்காம.
அப்போ அந்த பய உணர்ச்சிக்கு நீங்கள் அதிகமாக நீங்கள் உங்கள் மைண்டு செலுத்தும் போது தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போயிடுறீங்க. அப்போ அதனால் வரக்கூடிய இழப்புகள் நீங்கள் சந்திக்கிறீங்க. இதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள். நான் வந்து கால நேரங்கள் படி காலச்சக்கரப்படி உங்களுக்கு எல்லாமே கணக்கு போட்டு தான் எல்லாமே சொல்கிறது. அதெல்லாமே நீங்கள் கேட்குறீங்க. அதுவும் போக நீங்களாக ஒரு பய உணர்ச்சியில் எக்ஸ்ட்ரா வேறு நீங்கள் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது என்னாகும், அந்த தொழிலை வந்து நட்டத்தை வந்து காட்டும். ஏன்னா நீங்கள் வேலையே செய்யாமல் உட்காந்துக்கிறீங்க. அப்போ எப்படி ஆர்டர் வந்த ஆர்டரெல்லாம் கேன்சல் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் செஞ்சு கொடுக்குறதுக்கு போய் உட்காரோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வீடியோவில் நான் தெரிவித்து பாதிக்கப்பட்ட நபர் அவங்க வந்து ஆஃபீஸில் போய் உட்காராம எங்கேயோ போய் ஒளிஞ்சு உட்கார்ற மாதிரி எங்கேயோ போய் உட்காந்துட்டாங்க. எதுக்கு பிரச்சனை நம்மகிட்ட பண்ணிடலாம் பண்ணிடுறாங்க, ஏதாச்சும் அடிச்சிருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. அப்போது நான் சொன்னேன், உங்களுக்கு டைம் ஒரு மாதம் டைம் சரியில்லை, எனக்கு முடிஞ்சிருச்சு, நீங்கள் தைரியமாக போய் வேலை பார்க்க வேண்டிய டைமில் இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நட்டம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. வேலை செய்யாமல் எப்படி உங்களுக்கு வருமானம் வரும்? அப்புறமா போயிட்டு இப்போ செஞ்சு இப்போ போ கைவிட்ட யூனிட் எல்லாமே திரும்ப ஒவ்வொன்றா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அப்படி அப்போ அவங்க கண்டிப்பாக இனி சரி பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி வந்து எந்திரம் வந்து நீங்கள் எங்ககிட்ட நாலு வருஷம் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அந்த ஒரு பாதுகாப்புங்கிறது வந்து உட்காந்துரும். எவ்வளோ பெரிய நீங்கள் இக்கட்டான பிரச்சனைகள் எப்போவோ ஒரு கர்மா பல வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தது திரும்ப இப்போ உங்களுக்கு ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை எதிர்கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு வந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உங்களுக்கு அந்த எந்திரமானது பண்ணி கொடுக்கும். ஏன்னா இது வந்து சிவனோட சக்கரம். இந்த எந்திரம் வந்து சிவன், சிவனுக்கு மேலே எந்த கடவுளும் இல்லை. அதை நான் உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் மற்ற மாந்திரிக வழியில் என்ன கடவுள்கிட்ட போய் எந்த மாதிரி எந்திரங்கள் நீங்கள் வாங்கி வச்சாலும் ஏதோ அந்த ஒரு சில காரியங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒரு சில காரியங்கள் டேமேஜ் பண்ணிவிடும் லைஃப்பில், தொழிலுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, குடும்பத்துலையா இருந்தாலும் சரி. பட் இங்கே நம்ம காலச்சக்கரம் மாந்திரிக எந்திரம், தொழில் எந்திரமாக இருந்தாலும் சரி, வீட்டு எந்திரமாக இருந்தாலும் சரி, நாலு வருஷம் உங்களுக்கு எந்த விதமான டேமேஜுமே பண்ணாது உங்கள் லைஃப்பில். நீங்கள் ஏற்கனவே பல கர்மாக்கள் பண்ணின அந்த விஷயங்கள் இப்போ உங்கள் லைஃப்பில் டேமேஜ் பண்ண வந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சு நான் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு தான் வழியை கொடுக்குமே தவிர்த்து உங்களை வந்து எந்த வகையிலும் உங்கள் லைஃப்பில் உங்கள் தொழிலில் வந்து டேமேஜே பண்ணாதுங்க. இது வந்து ஷியோராக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறதே வந்து உண்மை. ஏன்னா நான் வந்து சிவனோட சக்கரத்தை வந்து நான் வந்து குறைச்சி ஒரு பர்சன்ட் கூட நான் சொல்லவே முடியாது. அந்த அதுபடி தான் அதே போல் தான் அந்த எந்திரங்கிறது எல்லாத்துக்கும் வேலை பார்த்து கொடுக்குது. அப்போ நீங்கள் தொழிலுக்கு உண்டான எந்திரம் வந்து நீங்கள் எங்கள் காலச்சக்கரத்தில் உடனே வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் தொழிலை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க, என்னமோ மாந்திரிகம் சொல்கிறாங்க, எந்திரங்கிறாங்க, விசாரிக்கலாங்கிற மாதிரி ஏதோ அந்த எல்லாரும் வாங்கி வச்சுருக்காங்களாமே, நம்மளும் ஒரு விசாரிப்போம் அப்படின்னு விசாரிச்சுக்கிறாங்க. அந்த விசாரிக்கிற ஒரு நேரத்தை நீங்கள் வந்து அவ்வளோ அலட்சியமாக நீங்கள் என்னமோ விசாரிக்கலாம்னு விசாரிச்சிடுறீங்க. ஆனால் அந்த தொழிலை உங்களால் காப்பாற்றிக்காமல் போயிடுறது. ஏன்னா இப்படி விசாரிச்சுட்டு சும்மா சாதாரணமாக போகிறவங்க தொழில் எல்லாமே வந்து ஒன்றா அதை ஒன்றியறதுக்கு வித்துடுவாங்க, இல்லைன்னா அந்த தொழிலவே வந்து கைவிட்டுடுறாங்க. நீங்கள் வந்து மாந்திரீக பொருட்கள் அப்படிங்கிறது வந்து சாமியோட பொருள். அதுவும் வந்து இங்கே சிவனோட சக்கரம் அப்படின்னா ஒரு மனசார உங்களுக்கு அந்த ஒரு பயபக்தியோடு நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பலன். சும்மா விசாரிக்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் விசாரித்து நீங்கள் அந்த பக்கம் போகிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. இங்கே கிடைக்கக்கூடிய மாந்திரீகம் சிவனோட எந்திரம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் விட்டீங்கனாலும் உங்கள் லைஃப்பில் எதுவுமே உங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சிவனை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறதுங்கிறத இதில் காரணம் காட்டும். நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்த நேர காலங்களில் நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு ஏதோ எல்லாத்தையும் போல் எல்லாம் என்னமோ சொல்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் விசாரிச்சுட்டு விடுறீங்கன்னா கடைசியில் அந்த தொழிலே உங்களை விட்டு போயிடும். அதெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாமே வந்து நீங்கள் சாதாரணமாக விசாரிக்கக்கூடிய நேர காலங்கள் கூட உங்களுக்கு அமைஞ்சு வர்றது எல்லாம் அந்த கடவுள் காலபைரவர் கையில் தான் இருக்குது. அவர் கொடுக்குற அந்த வாய்ப்பில் தான் இந்த மாந்திரிக யந்திரங்கள் எங்ககிட்ட வாங்குறது எல்லாமே அந்த கால நேரங்கள் படி நீங்கள் கேட்குறத அதுக்கு அடுத்த ஆலோசனை முடிஞ்ச வரைக்கும் அதுக்குன்னு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை மனம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு அந்த எந்திரத்தை நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் மேலுக்கு தான் வருவீங்க. இல்லை என்னமோ விசாரிச்சோம் ஒன்றும் வேண்டாம் வேறு பார்த்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா இங்கே விட உங்களுக்கு எங்கேயுமே இல்லைங்க. சிவனுக்கு மேலே எதுவுமே கிடையாது. நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் உங்களுக்கு வாங்க. ஆனால் ஒரு வாய்ப்பு தான் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு வாட்டி தான் வருங்க. திரும்ப திரும்ப அந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. அதனால தான் நான் வந்து இதை நான் இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, கிடைச்ச வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஒரு விசாரிக்கிறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. அப்போது அந்த விசாரித்த அந்த டைமுக்கு வந்து சரி நம்மளால் என்ன முடியும், எப்போ வாங்கலாம், நீங்களாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோட அப்புறமா கூட நம்ம வாங்கிக்கலான்னு நீங்கள் அப்புறமா வாங்குங்க. வாங்கிக்கணும்னு நினைச்சாதான் நீங்கள் வாங்கிக்க முடியும். என்னமோ சொன்னாங்க பத்தோட பதினொன்னா நீங்கள் நினச்சி போகிறதுனால உங்களுக்கு இழப்பு. அதை நான் வந்து சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக். நீங்கள் சிவனோட சக்கரத்தை விட சிவனுக்கு மேலே எந்த இதுவும் கிடையாது. சிவன் மாந்திரிகத்துக்கு மேலே உங்களுக்கு எதுவுமே கிடையாது. சிவனோட மாந்திரிகமே வந்து உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து இதை பற்றி கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸு உங்களுக்கு ஒரு ஒரு நாள் அமைஞ்சு வருது அப்படின்னா அதை கேட்டு நீங்கள் சாதாரணமாக அலட்சியமாக நீங்கள் நகர்ந்துட்டீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வாய்ப்பு வரும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இந்த வாய்ப்பே கிடைக்காதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம கேட்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல எந்திரம், தகடு எந்திரம் எல்லாம் கொடுக்குறவங்க யார் இருக்காங்க அப்படின்னு எத்தனையோ பேர் தேடிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
அவங்களுக்குமே வந்து டைம் வந்தால் தான் வந்து இங்கே வந்து கேட்டு ஆலோசனை வாங்கக்கூடிய நேர காலங்களே வரும். அப்படியெல்லாம் இருக்காங்க. அப்படியும் வராங்க. எப்படின்னா, இந்த நான் நினச்சே பார்க்கலைங்க, நான் எனக்கு என்னமோ தோணுச்சு டக்குன்னு, அப்புறமா தான் எனக்கு வாங்கிட்டேங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப நாளாக என்னோட நல்ல பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னுமே நினச்சிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்ல பொருள் நம்மளுக்கு கிடைக்குமா, நல்ல ஒரு மாந்திரிக பொருள் கிடைக்குமா அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்து தேடிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போல்லாம் கே இந்த டைமில் வந்து ஆலோசனை சில பேர் கேட்குறவங்கெல்லாம் வந்து அலட்சியப்படுத்துறது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. இவங்க இப்படி அலட்சியப்படுத்துறதுனால இவங்களுக்கு தாங்க நட்டம். ஏன்னா நான் கண்குளிர பார்க்குறேன், அவங்க அலட்சியப்படுத்திட்டு போகிறதுனால அவங்க அந்த தொழிலே அவங்களுக்கு போயிடுதுங்க. மொத்தம் இந்த அலட்சியங்கிறது உங்களுக்கு அடிப்படை வாழ்க்கையிலேயே நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. எந்த விஷயத்தையும் வந்து ஆத்மார்த்தமாக செய்யணும்னு நினச்சி பண்ணுறவங்களுக்கு எல்லாம் நல்ல தெய்வ சக்திக்கு உண்டான பொருட்கள் கண்டிப்பாக கையில் வந்து சீக்கிரமாக வந்து சேரும். எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போக மாட்டீங்க. அது ஒன்று. இன்னுமே தொழிலில் வந்து நிறையா வந்து தனக்கு தானே வந்து பிரச்சனை பண்ணிக்கக்கூடியவங்களாம் இருக்கீங்க. அதுக்குண்டான ஆலோசனைகள்லாம் நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வரும் வருமானங்கள் அனைத்தும் கோயில் பூஜை தான தர்மங்களுக்கு மட்டுமே தரப்படுகிறது.